தொழில் முனைவோர் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது business tamizha, நான் உங்க விக்னேஷ். ஸோ இந்த வீடியோவில் நான் எங்கே இருக்கேன் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க கொளத்தூர் ஏரியாவுக்கு வந்திருக்கேன். ஸோ இந்த இடத்துல இந்த ஃபிஷ்ஷஸ், ஃபிஷ் அக்வாரியம்ஸ், பெட்ஸ், இதுக்கான ஆக்சசரிஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ இந்த இடத்துல என்ன மாதிரி என்விரான்மெண்ட் இருக்குது, என்ன மாதிரி வேரியேஷன்ஸ் எல்லாம் பெட்ஸ் எல்லாம் கிடைக்குது, அண்ட் மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த வண்ண மீன்கள்னு சொல்லுவோம். ஸோ வீட்டில் வளர்க்கக்கூடிய அந்த ஃபிஷ் வெரைட்டிஸ்லாம் இங்கே ரொம்பவே சீப்பான ப்ரைஸ்லையும் சரி நிறைய கலெக்ஷன்ஸ்லும் இந்த இடத்துல இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ இந்த ஸ்ட்ரீட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்திருக்கேன். அண்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ஸ் ரிலேட்டடான business பண்ணணும்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ இந்த வீடியோவில் வர எல்லாத்தோட கான்டாக்ட் நம்பர் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு ஸ்ட்ரீட்டை கொளத்தூர் ஸ்கூல் ரோடு இல்லையா, ஸ்கூல் ரோடுக்குள்ளே வந்தோம் பார்த்தீங்கன்னா ஒரு 300, 200, 300 அக்வாரியம்ஸ் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறையா ஃபிஷ் ஃபார்ம்ஸும் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். மேபி இது ஒரு பார்ட் 1 வீடியோவாக இருக்கலாம். பார்ட் 2 வீடியோ லேட்டராக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் business tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கொளத்தூர் மீன் மார்கெட். ஸோ இந்த இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டோட தலைநகரம் சென்னையில் தாங்க இருக்குது. ஸோ இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தால் சென்னை லோக்கல் ட்ரெயின் ஏறி பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிட்டீங்க அப்படின்னா அங்கிருந்து ரொம்பவே பக்கமாக தான் இருக்குது. ஸோ இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா வண்ண மீன்கள் எல்லாமே ரொம்பவே சீப்பான ப்ரைஸில் கிடைக்கும்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ நேரடியாக இந்த பிளேஸை விசிட் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, மீன்கள் மட்டும் இல்லாமல் மீன்களுக்கு தேவையான accessories, foods, medicines, fish tanks, இன்னும் எக்கச்சக்கமான விஷயங்கள் இந்த இடத்துல ரொம்பவே சீப்பான ப்ரைஸில் ஹோல்சேல் ப்ரைஸில் கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இந்த இடம் யாருக்கெல்லாம் செட் ஆகும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன முதலீட்டில் நல்ல ஒரு தொழில் வாய்ப்பை தேடிட்டு இருக்கவங்களுக்காகட்டும், அல்லது ஒரு மீன்கள் ரிலேட்டடான business பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்காகட்டும், அல்லது ஒரு பெட் ஹாபியிஸ்ட்டுக்கு ரொம்பவே செட் ஆகும் இந்த பிளேஸ். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பான ப்ரைஸ்ல இருந்து ரொம்ப காஸ்ட்லியான ப்ரைஸ் வரைக்கும் ஃபிஷஸ் அவைலபிளாக இருக்குது, வெவ்வேறு குவாலிட்டிஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த இடத்த சுற்றி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நிறைய ஃபிஷ் ஃபார்ம்ஸ் இருக்கனால டைரெக்டாக ப்ரீட் பண்ணி இந்த இடத்துக்கு வந்து ஃபிஷஸ் எல்லாமே கொண்டு வராங்க. ஸோ அதனால் ரொம்ப குவாலிட்டியாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இந்த இடத்துல கிடைக்கும். மார்க்கெட்டை விசிட் பண்ணுற மாதிரி இருந்தால் சண்டே விசிட் பண்ணீங்க அப்படின்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷஸ் வந்து ரொம்பவே சீப்பான ப்ரைஸில் கிடைக்கும்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ இந்த இடத்துக்குள்ளே போனதுக்கப்புறம் தெரிஞ்சுது, இந்த கொளத்தூர் ஸ்கூல் ரோடுக்குள்ளே போனோம் அப்படின்னா ரோட்டுக்கு ரெண்டு புறமுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200லேருந்து ஒரு 300 கடைகளுக்கு மேலே ஃபிஷ்ஷஸ் அக்வாரியம் கடைகள் இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு நார்மலாக ஒரு கண்ணாடி தொட்டி வாங்குறதா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு இம்போர்ட்டட் டேங்க், ரொம்ப காஸ்ட்லியான டேங்க் வாங்குறதா இருந்தாலும் சரி, இந்த பிளேஸில் எல்லா விஷயங்களுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த பிளேஸை பற்றி நம்ம பேசுகிறத விட இங்கே இருக்க ஒரு லோக்கல் பர்சன்ட்டை கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
ஓகே, இப்போ கொளத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வந்துட்டு இருக்கும்போது தனுஜா ஸ்டோன்ஸ் அப்படிங்கிற ஒரு கடைக்குள்ளே வந்தோம். இவங்க இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான இந்த ஃபிஷ் டேங்குக்கு தேவையான ஸ்டோன் வெரைட்டிஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ அண்ணன் நம்ம கூட இருக்காரு. ஸோ அவர்கிட்ட இந்த கொளத்தூர் பற்றியும் இந்த கொளத்தூரில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும் அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவர் கடையில் என்னெல்லாம் வச்சிருக்காருன்னு கேட்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார்.
அண்ணா சொல்லுங்கண்ணா, இந்த கொளத்தூர் பற்றி கொஞ்சம் ஒரு சின்னதாக ஒரு ஷார்ட் இன்ட்ரோ கொடுங்க.
கொளத்தூர்னாவே இங்கே ஃபேமஸ் வந்து கலர் மீன் கடை தான்.
ஓகே, ஓகேண்ணா.
கலர் மீன் தான் இங்கே எல்லாமே ஃபேமஸாக இருக்கிறது. இங்கே வந்து 10 ரூபாலேருந்து ஆரம்பிக்குது.
ஓகே
பேர் 10 ரூபாலேருந்து ஃபிஷ்ஷஸ்லாம் இருக்குது. நிறைய வெரைட்டிஸு,
ஓகே, இது பிடிச்சிங்க.
Tap, stand varieties, all varieties ஸ்டோன்ஸ்லாம் கூட எல்லாமே கிடைக்கும் இங்கே.
ஓகே,
நம்ம கடையில் பொதுவாக பார்த்தாக்கா கலர் ஸ்டோன்ஸு, பாலிஷ் ஐட்டம்ஸ் தான் மெயின். இங்கே பாலிஷ் தான் மெயின்ஸ் ஐட்டம்ஸு.
ஓ ஓகே,
கேஜி 20 ரூபாலேருந்து ஸ்டோன்ஸ் ஆரம்பிக்குது இங்கே.
ஸ்டோன்ஸ் ஆரம்பிக்குது.
இங்கே இருக்குங்க.
ஓகே, எத்தனை வெரைட்டி ஸ்டோன்ஸ் வச்சிருக்கீங்க?
எங்களுக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 70 வெரைட்டிஸ் கிட்ட இருக்குது இப்போதைக்கு.
70 வெரைட்டி ஸ்டோன்ஸ் இருக்கு.
இப்போதைக்கு 70 வெரைட்டிஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகே ஓகே ஓகே,
இன்னும் இம்போர்ட்டட் வெரைட்டிஸ்னால் இன்னும் நிறைய வரும், நிறைய வரும்.
இன்னும் நிறையா வரும். இப்போ நீங்கள் ஹோல்சேலும் பண்ணுறீங்க, இது ரீட்டைல்?
மெயின் வந்து ஹோல்சேல் தான் இது.
ஓ ஓகே, ரீட்டைலும் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க.
ஹோல்சேல் ரீட்டெயிலும் பண்ணுறோம், ஹோல்சேலும் கொடுக்குறோம். எல்லா ஊருக்கும் பார்சலும் அனுப்பிச்சுட்டு இருக்கோம்.
இப்போ வெளியே பார்சல் அனுப்பிச்சிட்ருக்கீங்க.
ஆமாம், இந்தியா ஃபுல்லாக போயின்னு தான் இருக்குது.
ஓகே ஓகே ஓகேண்ணா, சூப்பர். ஸோ இப்போ இந்த கொளத்தூரில் வந்து இந்த ஹோல்சேலாக மீன் எல்லாம் கிடைக்குமா இல்லை ரீட்டைலும் எப்படி கிடைக்கும்?
ஞாயிற்றுக்கிழமை டைமில் வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கவரில் கட்டி வச்சுருப்பாங்க ஹோல்சேல் ஃபுல்லாக.
ஓகே
அது வந்து உங்களுக்கு ரேட் சீப்பாகவும் கிடைக்கும், நல்ல வெரைட்டிஸ் ஐட்டமும் இருக்கும்.
ஓகே
மற்றபடி வந்தீங்கன்னாக்கா பார்சல் போட்டுன்ட்டுருப்பாங்க. அந்த டைமில் வந்து வெரைட்டிஸ் பார்க்க முடியாது.
ஓகே. ஓ, ஞாயிற்றுக்கிழமை வந்தால் எல்லா இதுவும் பார்க்கலாம்.
ஞாயிற்றுக்கிழமை டைமில் வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸும் சீப் ரேட்டில் உங்களுக்கு கிடைக்கும்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
கண்டிப்பாக.
ஓகே, நான்
இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பார்ட் 1 வீடியோ. இந்த வீடியோக்கு மோர் தென் ஒரு 1000 லைக்குக்கு மேலே வந்தது அப்படின்னா கண்டிப்பாக இதோடைய பார்ட் 2 நான் வீடியோ சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அக்வாரியம் ஃபிஷஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான விஷயங்கள் இருக்குது. நம்ம நார்மலாக வீட்டில் கண்ணாடி தொட்டியில் வச்சு வளர்க்குற மீனில் இருந்து ரொம்பவே காஸ்ட்லியான மெரைன் ஃபிஷ் டேங்க்ஸ் வரைக்கும் இந்த இடத்துல அவைலபிளாக இருக்குது. ஸோ இதை பற்றலாம் நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸை பர்சனலாக விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த இடத்தோட லொக்கேஷன் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மட்டும்தான் நீங்கள் வந்து வாங்கணுங்கிறது கிடையாது. நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் உங்கள் இடத்துக்கே வந்து இவங்க இந்த ஃபிஷஸ் எல்லாமே வந்து ஷிப் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த இடத்துல பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் வாங்கக்கூடிய மீன் வந்து ஹெல்த்தியாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பர்சனலாக வெரிஃபை பண்ணி செக் பண்ணி வாங்கிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இங்கே பலவிதமான செல்லர்ஸ் இருக்கனால ஸோ உங்களுக்கு எந்த செல்லர் வந்து செட் ஆகுறாரு, யார் வந்து நல்ல குவாலிட்டியான ஃபிஷஸ் கொடுக்குறாங்க, யார் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பர்சனலாக நீங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸாக இந்த அக்வாரியம் business அமையும். ஸோ நீங்கள் வந்து ஒரு அக்வாரியம் business பண்ணணும்னு நினச்சிருந்தாலும் சரி, அல்லது ஒரு சின்ன முதலீட்டில் ஒரு சைடு இன்கமாக ஒரு ஃப்ரீ டைமில் ஏதாச்சும் நான் business பண்ணணும்னு நினச்சிருந்தாலும் சரி, இந்த அக்வாரியம் ஃபிஷஸ் business வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் ஃபிஷஸ் மட்டும்தான் ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த ஃபிஷ்ஷுக்கு தேவையான ஃபுட்டில் இருந்து ஃபிஷ் டேங்க்ல இருந்து இன்னும் எக்கச்சக்கமான விஷயங்கள், ஆக்சசரிஸ் வரைக்கும் எல்லாமே ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணலாம். இதில் என்ன மாதிரி லாபங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் என்னென்ன ரேட்டில் இருக்குது, என்ன மாதிரி டேங்க்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத வந்து ஸோ இங்கே இருக்க ஒரு செல்லர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
ஸோ ஓகே, இந்த கொளத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா அக்வாரியம்ஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருந்தோம். அண்டு நான் கிராஸ் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் டேங்க்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக வச்சுருந்தாங்க. ஸோ உதயம் அக்வாட்டிக்ஸ் அப்படிங்கிற ஷாப்புக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே various types of fish aquarium tanks, imported tanks எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ சார் தான் நம்ம கூட இருக்கார், அவர்கிட்டே பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
அண்ணா உங்கள் பேர் என்னங்கண்ணா?
பிரவீன், என் பேர் பிரவீன்.
அண்ணா உங்கள் கடையோட பேர், லொக்கேஷன் சொல்லுங்கண்ணா.
கடை பேர் வந்து உதயம் அக்வாரியம், உதயம் அக்வாட்டிக்ஸ்.
ஓகே
ஆல்மோஸ்ட் ஒரு 8 இயர்ஸ் to 9 இயர்ஸாக இருக்குது மார்க்கெட்டில்.
ஓகே. நீங்கள் என்னென்ன மாதிரி
கொளத்தூர் ஸ்கூல் ரோட்டில் கவர்மெண்ட் ஸ்கூல் ஆப்போசிட்டில் இந்த கடை இருக்குது இப்போதைக்கு.
ஓகேண்ணா, நீங்கள் என்னென்ன மாதிரி டேங்க்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க ஸ்டார்டிங்?
இன்னும் மோஸ்ட்டாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா அக்வாரியம் அக்சசரிஸ் ஃபுல்லாகவே இங்கே இருக்கும்.
Okay.
Imported type of fishes இருக்கும்.
ம்.
அக்வாரியம் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் 1000 ருபீஸ்லேருந்து ஆரம்பிக்குது.
ஓகே
1000 ருபீஸ் ஆரம்பிக்க அதுக்கு போதும் 50,000 கிட்ட. அதே அவங்க ரேஞ்சஸ் பொறுத்து, ஒரு கஸ்டமர் ரேஞ்சஸை பொறுத்து இருக்குது.
ஓகேண்ணா. ம். ஓகே
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன டேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே
மிடில் எண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 ஃபீட் ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா 2500 3000க்குள்ளே வரும்.
okay okay okay.
அது அவங்க டேஸ்ட் தகுந்த மாதிரி, ரெக்குயர்மெண்ட் தகுந்த மாதிரி, குவாலிட்டி தகுந்த மாதிரியும் ரேட்டு டிஃப்ரெண்ட் ரேட்ஸ்லையும் இருக்குது, டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்லேயும் இருக்குது.
Requirement. ஓகேண்ணா. ஓகே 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 ஓகேண்ணா.
அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம். அது கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணி கொடுக்கலாம்.
இப்போது நீங்கள் இங்கே மட்டும் தான் ரீட்டைல் மட்டும் தான் இருக்காங்களா, வெளியூர்களுக்கு கேட்டாலும் அனுப்பிச்சி வைப்பீங்களா டேங்க்?
இங்கே மோஸ்ட்டாக ஹோல்சேல் மட்டும்தான்.
ஹோல்சேல்.
ரீட்டைல் இருக்குது, ஆனால் அது ஹோல்சேல் ப்ரைஸ் தான், ரீட்டைல் கிடையாது. ஆனால் ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுப்போம்.
ஓகே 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 ஓகேண்ணா. இப்போ ஹோல்சேல் எடுக்கிறதா மினிமம் எவ்வளோ டேங்க்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும்?
ஹோல்சேல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ அப்படின்னு கிடையாது. மினிமம் 2 to 3 tanks ஆச்சு எடுத்திங்கன்னா ஹோல்சேல் கொடுக்கலாம்.
ஓகே ஓகே,
ஹோல்சேல்னால் அவங்களுக்கும் ப்ராஃபிட்டபுளாக இருக்கும்.
கண்டிப்பாக.
அவங்க தூக்கி அவங்க கொண்டு போய் விற்கணும்.
ம்.
அவங்க கொண்டு அதுக்கு உண்டான அக்சசரிஸ் எல்லாமே அவங்க சேல் பண்ணால் தான் அவங்களுக்கும் ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அந்த கஸ்டமர் தேடி வருவாங்க நம்மகிட்ட.
அதான். ஓகே ஓகே ஓகே
அதனால் எல்லாமே காம்படிட்டிவ் ப்ரைஸ் தான் கொடுப்போம்.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ளவர் ஆன் ஃபிஷஸ்லாம் வச்சுருந்தீங்க இல்லையா? ஸோ அதை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஃப்ளவர் அண்ட் ஃபிஷ்ஷஸ் இப்போ இம்போர்ட்டட் வெரைட்டிஸ் மட்டும் தான் இருக்குது. லோக்கல் வெரைட்டிஸ் நம்மகிட்ட பண்ணவே மாட்டோம்.
ஓகே ஓகே.
இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி நல்ல பேர்ல்ஸோட நல்ல ஹெட்டோட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஹெட்டோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 1000 ஸ்டார்ட் ஆகும். நல்ல பேர்ல்ஸோட நல்ல red double tone dual tone எல்லா சைஸ்லையுமே இருக்குது.
okay ஓகே
அதுக்கு ஆல்மோஸ்ட் அவங்கவுங்க பட்ஜெட் தகுந்த மாதிரி கஸ்டமர் ரெக்குயர்மெண்ட் தகுந்த மாதிரியும் இருக்குது.
ஓகேண்ணா.
ஆல்மோஸ்ட் ஷிப் பண்ணலாம்.
வெளியூர்களுக்கும் ஷிப் பண்ணி இது பண்ணி. Okay, super. So சாரோட கடை நம்பர் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், லொக்கேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபிஷ் டேங்க்ஸ் வந்து யாராச்சும் ஹோல்சேலாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணி பாருங்கள். அண்ட் பர்சனலாக விசிட் பண்ணி பாருங்கள் அந்த ஷாப்பை. ஸோ நிறைய டைப்ஸ் ஆஃப் டேங்க்ஸ் வச்சிருக்காங்க. நான் முடிஞ்ச ரேட்ஸ்லாம் வந்து நான் கேட்டு நான் உங்களுக்காக டிஸ்ப்ளே பண்ணுறேன். Thank you sir. Okay, இந்த வீடியோ முடிஞ்சது. ஸோ என்னால் முடிஞ்ச இந்த கொளத்தூரில் இருக்கக்கூடிய ஃபிஷ் மார்க்கெட்டை பற்றி காமிச்சிருப்பேன். ஸோ இந்த இடத்துடைய லொக்கேஷன் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் வந்த எல்லா ஷாப்போடைய நம்பரும் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காம business tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.